பணத்தடை, கடன் பிரச்சனை, வட்டி பிரச்சனை உங்களுக்கு இருந்தா நவம்பர் இருபத்தாறு பத்து முப்பதுல ஒரு மணிக்குள்ள நான் சொல்லக்கூடிய ஒரு பரிகாரத்தை செய்யுங்க. நாளை சஷ்டியுடன் திருவோண நட்சத்திரத்துடன் இணைந்து வரக்கூடிய கரிநாள். சித்தர்கள் சொல்கிறார்கள், கரிநாளில் குளிகை நேரத்தில் யார் ஒருவர் தன் வாழ்வில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் தீர வேண்டும் என்று பிரார்த்தித்து குலதெய்வத்திற்கு காணிக்கை எடுத்து வைக்கிறார்களோ அவர்களுக்கு கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும் என்பது. நாளை உங்க குலதெய்வத்திற்கு பதினோரு ரூபாய் காணிக்கை எடுத்து வச்சுட்டு நீங்க எங்கெங்க வட்டிக்கு கடன் வாங்கியிருக்கீங்களோ அந்த வட்டிக்கெல்லாம் நாளைக்கு வட்டி பணத்தை குறைந்த தொகையை ஆன்லைன்லயோ நேரடியாகவோ டிரான்சாக்ஷன் பண்ணுங்க. பண்ண முடியாதவங்க ஒரு பணத்தால கையில எடுத்து வச்சுட்டு ஓம் ரிங் வசி வசி ஐம்பத்தி ஒரு முறை சொல்லி பணத்தால புனுகும் மஞ்சளும் தடவி பிரார்த்தனை பண்ணி உங்க பூஜை அறையில வையுங்க. இதை இந்த சூட்சமான நேரத்துல செய்யறவங்களுக்கு இந்த பிரபஞ்சம் ஏதோ ஒரு விதத்துல உதவி செய்யும். உங்களுக்கும் அந்த உதவி கிடைக்க, மாற்றங்கள் கிடைக்க நாளை இது செய்து பாருங்கள். நிச்சயமாய் சத்தியமாய் நல்லது நடக்கும். வரும் ஞாயிற்றுக்கிழமை கோவையில கொங்கண சித்தரின் கல்பத்தரு பயிற்சி நடைபெற இருக்கின்றது. இந்த பயிற்சி பக்தி யோகத்தின் மூலமாக செல்வ செழிப்பை உங்கள் வாழ்வில் கொண்டு வரும். கொண்டு வர வேண்டும் என்று நினைப்பவர்கள் தொலைபேசியில் தொடர்பு கொள்ளுங்கள். வாழ்க.